முதல்ல Anantha Priya என்ன டக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார் நயினார் நாகேந்திரன். இது ஒரு ஆல் ஃபெயில் ஆட்சி. முதலமைச்சர் சொல்றாரு, இது யாருமே குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நாங்கள் கொடுத்துருக்கோம், இந்தியாவிலேயே வளர்ச்சி மிகுந்த மாநிலமாக tamilnadu உருவாக்கியிருக்கோம் அப்படின்றார். ஆனால் இங்கே நயினார் நாகேந்திரன் இது எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் ஃபெயிலியர்ன்றார். எப்படி?
இன்னைக்கு எங்க எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு ரிப்போர்ட் கார்டு கொடுத்துருக்காரு. அந்த ரிப்போர்ட் கார்டில் ஒவ்வொரு துறையை சார்ந்த வளர்ச்சியை மேற்கோள் காட்டி தான் கொடுத்துருக்காங்க. இது மக்களுடைய மனநிலை மனநிலைமையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் கார்டாக தான் பார்க்குறோம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுக்குறாங்க, வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு இருபது வாக்குறுதிகள், டோட்டலாக ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதில் முப்பது பர்சன்ட் கூட இவங்க நிறைவேற்றவே இல்லை. பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்துறையில் ஐம்பத்தேழு வாக்குறுதி கொடுத்தாங்க, ஆனால் நிறைவேற்றினது பதினாலு. நிர்வாகத்துறையில் ஐம்பத்தி ரெண்டு கொடுத்தாங்க, நிறைவேற்றினது பதினேழு. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அறகுறையாக தான் நிறைவேற்றிருப்பாங்க. மகளிர் நலனில் இருபத்தி ரெண்டு வாக்குறுதி கொடுத்தாங்க, நிறைவேற்றினது ஏழு. உள்கட்டமைப்பில் முப்பத்தி நாலு வாக்குறுதிகளில் எட்டு தான் நிறைவேற்றிருப்பாங்க. சமூக நீதியில் பத்தொம்போது வாக்குறுதிகளில் ஐந்து மட்டுமே நிறைவேற்றிருக்காங்க. சுகாதாரத்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்போதில் ஆறு. தொழில்துறையில் ஐம்பதில் இருபத்தி ஒரு வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றிருக்காங்க. கல்வித்துறையில் இருபத்தி ஒன்றில் ஒம்பது வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றிருக்காங்க. tamil மொழியில் முப்பத்தி மூணு வாக்குறுதிகளில் பதினாலு தான் நிறைவேற்றிருக்காங்க. இதில் பாதிக்கு மேலே வந்து அறகுறையான வாக்குறுதிகள் தான். இது இல்லாமல் மீன்வள மீன்வளத்துறை இருக்குது, இது மாதிரி பல துறைகள் இருக்குது. ஒரு மக்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுக்கறதுல வேணால் திமுக ஹீரோவாக இருக்கலாம், ஆனால் அதை நிறைவேற்றுறதுல நிச்சயமாக ஒரு ஜீரோ தான். நீங்கள் இந்த அஞ்சு வருஷத்தை பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களில் பாலியல் வன்கொடுமை, ஊழல் குற்றச்சாட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பேசும்போதே சொன்னீங்க, இன்னைக்கு கூட உயர்நீதிமன்றம் அமைச்சர் நேரு அவர்கள் மீது வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணோன்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. இதுக்கு முன்னாடி இரண்டு மூன்று முறை சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொன்னாங்க, ஆனால் பண்ணலை. தகுதி வாய்ந்த டிஜிபிக்கள் இருந்தாலும் கூட ஒரு முழு நேர டிஜிபியை இவங்களால அப்பாயிண்ட் பண்ண முடியலை. பொறுப்பு டிஜிபிக்கே பொறுப்பு டிஜிபிக்கே பொறுப்பு டிஜிபி போடுறாங்க
இல்லை, இது இந்த மாதிரி குறைகள் எல்லா ஆட்சியிலையும் இருக்கத்தான் செய்யும், குற்றங்கள் நடக்க தான் செய்யும், காவல்துறை அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி நாங்கள் மாநிலங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வளர்ச்சியாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி வசூலாக இருக்கட்டும், கல்வி தரமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நாங்கள் முன்னோடி மாநிலமாக காட்டுறோம் அப்படின்றார்.
அப்படின்னு முதல்வரை யாரோ நம்ப வச்சுருக்காங்க.
ம்
ஓகே, அவங்க ஒன்றுமே இல்லை, தொழில்துறையில் என்ன பண்ணீங்க, ரிப்போர்ட் கார்டு கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னா அவங்களுடைய துறை அமைச்சர் என்ன பண்ணார்? பொறுப்பே இல்லாமல் வெள்ளை பேப்பரை காமிக்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது இருந்திருந்தால் நீங்கள் சொல்லியிருப்பீங்கல்ல. ஃபாக்ஸ்கானில் எம்ஓயூ சைன் பண்ணுன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் அடுத்த நாளே அந்த நிறுவனம் வந்து அதை மறுத்துட்டாங்க. இப்படி ஒவ்வொரு துறையும் பார்க்கலாம். பள்ளிக்கல்வி பள்ளி கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய மாவட்டத்திலேயே பிள்ளைகளுக்கு வந்து முறையான வகுப்புகள் இல்லை, மரத்துக்கு அடியில் கிளாஸ் நடக்கக்கூடிய news எல்லாம் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். இப்படி ஒவ்வொரு ஆட்சியாக எடுத்துக்கலாம். இப்போது சுகாதாரத்துறை அமைச்சர் எடுத்துக்கிட்டாருன்னா அவர் வந்து ஒரு சினிமேட்டிக் ஸ்டைலில் போயிட்டு ஆய்வு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பென்ஷன் கொடுக்குறேன், மெமோ கொடுக்குறேன்றார். அப்போ நீங்கள் அஞ்சு வருஷம் நீங்கள் தான் அமைச்சராக இருக்கீங்க, நாலு வருஷம் கழிச்சு நீங்கள் போய் ஆய்வு பண்ணுறீங்க. அப்போ வந்து உங்களுடைய துறை நிர்வாகம் சரியில்லைன்னு தானே சஸ்பென்ஷன் கொடுக்குறீங்க. அப்போ நாலு வருஷம் நீங்கள் என்ன ஆட்சி நடத்துனீங்க? உங்கள் கீழே இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அப்போ எந்த அளவுக்கு கேவலமாக செயல்பட்டிருக்கு, அதை நீங்களே ஒத்துக்கிறீங்க, அப்படி தானே பார்க்க முடியுது. இப்படி ஒவ்வொரு துறையும் பார்க்கலாம். சட்டம் ஒழுங்கு சொல்கிறீங்க, எல்லா ஆட்சியிலையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கும், சில இடங்கள்ல வந்து தவறுகள் நடக்கும் நடக்கும். ஆனால் திமுக ஆட்சியில தான் திமுகவை சார்ந்த நிர்வாகிகளே, திமுகவை சார்ந்த அனுதாபிகள் கிடையாது, திமுகவை சார்ந்த நிர்வாகிகளே இந்த மாதிரியான வன்மையான பாலியல் வன்கொடுமைகள்லையும் போதைப் பொருள் கடத்தல்லையும் ஈடுபட்டிருக்காங்க.
சரி
அவங்கள காப்பாத்துறதுக்கு அந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் எவ்வளோ மெனக்கெட்டிருக்காங்க நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம்.
சரி, ஓகே ஓகே. நயினார் நாகேந்திரன் ஏன் இதை வந்து ஒரு ஆல் ஃபெயில் ஆட்சி அப்படின்னு சொன்னதுக்கான எல்லா உதாரணங்களையும் நீங்கள் ஆதாரங்களையும் சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, நான் இது உங்களுடைய முதற்கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். ஆனந்தரத்திக்கிட்ட கேட்குறாங்க, வளர்ச்சி இருக்குது, அதனால தான் கடனும் ஜாஸ்தி ஆகுது. மத்திய அரசாங்கமே ஒரு அளவுகோலை நிர்ணயிச்சிருக்கு, அந்த பாராமீட்டரை தாண்டிலாம் நாங்கள் ஒன்றும் கடன் வாங்கலை அப்படிங்கிறாரு.
tamilnadu வந்து ரொம்ப முன்னோடியான மான மாநிலம்னு எல்லாருக்குமே தெரியும். இதை முதல்வர் பேசிட்டே இருப்பார். அவர் என்ன சொன்னார்? மன நிறைவான ஆட்சியை கொடுத்துருக்கேன். யாருக்கு மன மன நிறைவான ஆட்சி? மக்களுக்கு கிடையாது, அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும். வளர்ச்சி, tamilnadu வளர்ச்சியை பற்றி பேசுகிறாரா, அவருடைய குடும்ப வளர்ச்சியை பற்றி பேசுகிறாரான்னு நம்ம யோசிக்கணும். மூன்று வருஷங்களுக்கு முன்னாடி பாஜகவினுடைய மாநில தலைவர் அன்னைக்கு இருந்த மதிப்பிற்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை எழுப்பினார். அன்னைக்கு இருந்த கு இருந்த நிதி அமைச்சர் திரு பிடிஆர் பழனிவேல்ராஜன் என்ன சொன்னார்? ஒரே வருஷத்துல ம முதலமைச்சரின் மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி சம்பாரிச்சாங்க சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்ற ஃபேக் ஆடியோனா எதுக்கு நீங்க அந்த அமைச்சரை நீங்க மாத்துறீங்க?
அது அது ஃபேக் ஆடியோன்னு சொல்லிட்டாங்களே.
உங்களுக்கு அப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய திறமை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவர் சிறந்த அமைச்சர்ன்றது எல்லாருக்குமே தெரியும், அதுவும் நிதித்துறைக்கு.
அது முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு.
அந்த அவர் தனிப்பட்ட இல்ல இல்ல தனிப்பட்ட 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 முடிவா இருந்தாலும் அந்த இன்சிடென்ட் எப்பங்க நடந்தது, அந்த மாற்றம் எப்ப நடந்தது?
அவர் வேற வேற அமைச்சரவையில போட்டா இன்னும் திறம்பட செயல்படுவாருன்னு நினைச்சிருக்கலாம்.
அந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் மாற்றம் நடந்தது. சரி, அது நீங்க வந்து பொய்ன்னு சொன்னா அந்த பொய்யை நீங்க நிரூபிச்சீங்களா? இல்லையே, அதை அமைதியா தான் விட்டீங்க. இன்னைக்கு வந்து திரு நேரு அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு போயிருக்கு. உயர் உயர்நீதிமன்றத்திலே எஃப்ஐஆர் போடணும், ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒருவேளை அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி மேல வந்து இவங்க இம்பீச்மெண்ட் எடுத்துட்டு வருவாங்களான்னு தெரியாது, பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ யார் இவங்களுக்கு அகைன்ஸ்டா பேசினாலுமே அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வீசுறாங்க. இப் கவர்னர் அவர்கள் வந்து அவங்க சொல்லக்கூடிய உரையை படிக்க முடியாது, அதுல வந்து உண்மை இல்லைன்னு சொல்றாரு. அவர் அரசியல்வாதி கிடையாது.
அவர் பண்றாருன்றாங்க.
அப்ப அவர் சொல்லும்போது அவர் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர்கிட்ட அவர் பேசும்போது நீங்க என்ன பண்றீங்க, மைக் ஆஃப் பண்றீங்க. ஒரு கவர்னருக்கே அந்த நிலைமை தான். நீங்க யாருக்கான ஆட்சியை வந்து மனநிறைவா கொடுத்துருக்கீங்க? சமூக நீதியை பத்தி பேசுறீங்க. சகோதரர் பேசும்போது வேங்கை வயல்லாம் பேசுனாங்க. நான் வேங்கை வயலோ இல்லை அஜித்குமார் மரணமோ வேற எதையை பத்தியும் நான் பேசலை. நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறேன். நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க, உங்க ஆட்சி, உங்க ஆட்சியின் கீழே வரக்கூடிய உள்ளாட்சித்துறை, இங்க பட்டியலினத்தை சார்ந்த ஊராட்சி தலைவர்களா இருக்கட்டும், பேரூராட்சி தலைவர்களா இருக்கட்டும், அதுவும் குறிப்பா பெண் பட்டியலின தலைவர்கள் எங்களுக்கான மரியாதை கொடுக்கல, ஜாதிய ரீதியாக நாங்கள் துன்புறுத்தப்படுறோம், எங்களுக்கு உட்கார்றதுக்கு கூட சேர் கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு வந்து பேங்க் செக்ல சைன் போடக்கூடிய உரிமையை மறக்கிறாங்க, எங்களால் கொ கொடி ஏற்ற முடியலன்னு இப்படி பல குற்றச்சாட்டுகள் மீடியாக்களில் வந்தது.
உரிமை
நாங்கள் யாரும் bjp யோ அதிமுகவோ யாருமே பேசல, மீடியாக்கள்ல வந்தது, சோசியல் மீடியால வைரலான விஷயம். நீங்க முதலமைச்சர், மொத்த அரசாங்கமும் அரசு இயந்திரமும் உங்க கையில இருக்கு. என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க? ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, அமைதியா தானே இருக்கீங்க. அப்போ சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு திமுகக்கு என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு சகோதரர் பேசும்போது சொன்னாங்க, மருத்துவர்கள், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள்.
இல்லை, நம்ம வளர்ச்சிக்கு வந்துருவோம். அவர் அங்கதான் நிறுத்தினாரு.
இல்ல வளர்ச்சின்னு சொல்றீங்கல்ல, நான் அதை தான் கேட்குறேன். இவ்வளோ பேர் ரோட்ல வந்து போராடிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் நூறு நாள் தாண்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க அங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நீங்க நேரு ஸ்டேடியத்துல வந்து வெல்லும் tamil பெண்கள்னு பாராட்டு பத்திரம் வாசிச்சுட்டு இருக்கீங்க. ஓகே, நீங்க எந்த பெண்களுக்காக வந்து வளர்ச்சியை கொடுத்துருக்கீங்க? நீங்க சொல்லக்கூடிய வளர்ச்சி ரெண்டே விஷயம் தான் இவங்க சொல்லுறாங்க. பெண்களுக்கான வளர்ச்சி ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்னு சொல்றாங்க. அதுல நிறைய முரண்பாடுகள் உண்டு. இருபத்தெட்டு மாசத்துக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க, இப்போ அஞ்சாயிரம் திடீர்னு கொடுத்தாங்க, பொங்கலுக்கு அஞ்சாயிரம், ஒவ்வொரு பொங்கலுக்கும் அஞ்சாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மொத்தமாகவே அஞ்சாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இலவச பேருந்து, அந்த இலவச பேருந்துன்ற ஒரு கான்செப்ட்ல ஒரு திட்டத்துல பெண்களை எந்த அளவுக்கு அந்த பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்கள் மட்டும் இல்ல அமைச்சர்கள் வரைக்கும் வந்து காயப்படுத்தியிருக்காங்க. நீங்க எந்த துறையில வளர்ச்சியை காமிங்க? நீங்க ஸ்கூல் காலேஜை பத்தி பேசுறீங்க, ஒரே விஷயம் இதை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
சரி, ஓகே, நிச்சயமா.
ஸ்கூல் காலேஜ் பத்தி பேசுறீங்க, ஸ்கூல் காலேஜ் பக்கத்துல போதை மருந்து, கஞ்சா பொருள், போதை மிட்டாய் அவ்வளோ சர்வ சாதாரணமா கிடைக்குது. அப்போ எதை அப்ப இதை தான் நீங்க வளர்ச்சின்னு சொல்றீங்க.
இல்லை, அதுக்கு அதுக்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்தியாலேயே tamilnaduல மட்டும்தான் கஞ்சா தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் அப்படிங்கிறாரு.
வளர்ச்சினா இந்த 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 இல்ல இல்ல நான் இதை சொல்லிடுறேன். வளர்ச்சினா தடை செய்யப்பட்ட பொருள் இவ்வளோ ஈஸியா ஸ்கூல்ஸ்ல ஆறாவது ஏழாவது படிக்கக்கூடிய குழந்தைங்க கையில கிடைக்குதுன்னா எந்த அளவுக்கு உங்க சட்டம் ஒழுங்கு இருக்குன்னு நீங்க பார்க்க வேணுமா? இது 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 இப்ப வந்து திமுக ஆறாவது முறை ஆட்சியில இருந்து இருக்காங்க. ஒரு வாட்டியா ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க இல்ல. ஏன்னா எப்பயுமே திமுக மீது ஊழல் குற்ற வரமாட்டாங்க சார்.
ஆனா திரும்ப ஆட்சிக்கு வர்றாங்கல்ல.
எப்பயுமே ஊழல் குற்றச்சாட்டு அது அவங்க ராசி. இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டையும் பண்ணிட்டு, இவ்வளோ சட்ட ஒழுங்கு சீர்கேடையும் பண்ணிட்டு, இவ்வளோ அழிச்சாட்டத்தையும் பண்ணிட்டு எப்படி ஆட்சிக்கு வருவாங்கன்னு நம்புறாங்க? ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்னு கான்ஃபிடென்ட்டா இருந்தா ஒவ்வொரு சின்ன சின்ன கட்சியையும் சேர்க்கறதுக்கு சேர்க்கிறத ஒரு பெரிய சாதனையா சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு திடீர்னு காலைல எழுந்த உடனே அஞ்சாயிரம் ரூபா அக்கௌண்ட்ல போட மாட்டாங்க. நீங்க ஆட்சியில ஒழுங்கா நீங்க ஆட்சி செய்திருந்தால் இந்த நாலரை வருஷம் நீங்க உங்க திட்டங்களை சொல்லியிருக்கணும். நான் இந்த இந்த திட்டங்களை பண்ணோம், இதனால இந்தந்த மாவட்டங்கள்ல இத்தனை மகளிர், இத்தனை பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், இத்தனை இளைஞர்கள் நலன் பெற்றாங்க, இதனால பலன் அடைஞ்சாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணுமே தவிர இன்னைக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபா கொடுத்துட்டோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து கொடுக்குறோம்னு சொல்ல மாட்டீங்க. அதை தவிர என்ன திட்டம், என்ன வளர்ச்சி இந்த அரசாங்கம் கொடுக்குறாங்க?
சரி, ஓகே ஓகே வளர்ச்சியே இல்லை, ஆனால் வளர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பல குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க. அந்த ஆனந்த் ரத்தி உங்ககிட்ட கேட்குறேன். அதாவது அவர் சொன்ன மாதிரி கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியல, வளர்ச்சியை கொடுக்க முடியல, கடனை கட்டுப்படுத்த முடியல, இலவசங்களை நிறைய கொடுத்து தான் அதை வந்து ஓட்டாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தால் கூட அதையெல்லாம் தாண்டி கடைசி கட்ட இந்த டேமேஜ் கண்ட்ரோலில் திமுக கொஞ்சம் சிறப்பாக செயல்படுதோ அப்படிங்கிற மாதிரி சில உதாரணங்களை நம்ம முன்னெடு. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் உதவித்தொகை திடீர்னு தேர்தல் நேரத்தில் அறிவித்து ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் போடுறாங்க. ஏற்கனவே அவர் சிவா பரமேஸ்வரன் சார் சொன்ன மாதிரி tamilnadu முழுவதும் பல இடங்களில் கடைசி கட்டத்தில் இப்போ தேர்தல் நெருங்குற நேரத்தில் சாலைகள்லாம் பலபலன்னு இருக்குது, சாலைகள் போடுறாங்க. கூட்டணி கட்சியை இழுக்கிறதா இருக்கட்டும், இப்போ நீங்கள் பாருங்கள், எதிர்பாராத ஒரு சர்ப்ரைஸ், தேமுதிக எந்த சைடு போகும், என்டிஏ சைடு வருமா அல்லது வேற திமுக சைடு போகுமா அப்படிங்கும்போது திமுக சைடு பேச்சுவார்த்தை நடந்த மாதிரியே வெளியில் தெரியல, ஆனால் திடீர்னு தேமுதிக போடு. அப்போ இந்த டேமேஜ் கண்ட்ரோலில் திமுக எதிர்கட்சிகளை முந்திக்கிச்சா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வருது.
அதுக்கு முன்னாடி சகோதரர்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருந்தாங்க, ரேம்ப் வாக்கு, இந்த கொடி சுத்துறதெல்லாம் பற்றி பேசிட்டு அது பேசியிருந்தாங்க.
ம் அது நிறைய பேசியாச்சு விடுங்க,
எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். இது வந்து நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அவங்களும் அவரோட election கேம்பெயினில் பண்ணியிருப்பார். அதை பார்த்து தான் இவங்க ரெண்டு பேருமே காப்பி பண்ணாங்க. இவங்க இப்போ வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. தவெக என்ன நினைக்குது அப்படின்னா, திமுகவோட, ஏன்னா ஆளுங்கட்சி இல்லையா, அவங்களோட ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், அவங்களுடைய எனிமி அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாதான் வந்து மக்கள் மன்றத்தில் நிற்க முடியும், அப்போ தான் ஜெயிக்க முடியும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாங்க.
கம்பேர் பண்ணிக்கிட்டா அல்ல அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே திமுகவுக்கும் மாற்றா ஒரு அரசியலுங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கிறாங்க.
இது நாங்கள் தான் நாங்கள் தான் மாற்று, நாங்கள் தான் எதிர்ப்புன்றாங்க.
சரி,
சோஷியல் மீடியாலையும் மீடியாலையும் இருந்தால் மட்டுமே ஆட்சிக்கு வந்துட முடியும்னு நினைக்கிறாங்க. ஒபாமா மாதிரியோ நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மாதிரியோ சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்தால் வந்துடலான்ற ஒரு பொய் கணக்கு. அவங்க ஒரு விஷயம் சொல்லி சொல் இல்லை இல்லை சொல்லி முடி இல்லை இல்லை சொல்லி
அப்ப நரேந்திர மோடி சார் வந்து வெறும் சோசியல் மீடியால மட்டும்தான் ஆக்டிவா இருக்காரு, நீங்களே ஒத்துக்கிறீங்க இல்ல? நீங்க தான் சொல்றீங்க இப்போ.
இல்லை நீங்கள் நினைச்சுக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க அவங்க.
முடிக்க விடணும். இல்லை நீங்கள் நினைக்கிறீங்க, சொல்லி முடிக்க விடணும். அது மட்டும் ரீசன் கிடையாது.
சரி சொல்லுங்க.
ஏற்கனவே ஆர்கனைசேஷனில் we are very strong, அதுதான் வந்து முக்கியமான காரணமே தவிர சோஷியல் மீடியா ப்ரொமோஷன்னால எந்த ஒரு தலைவரும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு அவங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க டேமேஜ் கண்ட்ரோல் சொல்கிறீங்க.
இல்லை அதையெல்லாம் தாண்டி இப்போ இல்லை ப பல கூட்டங்களுக்கு வராரு, நிறைய கூட்டங்களுக்கு எங்க எனக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. அனுமதி கிடைச்சா நான் இன்னும் கூட்டங்களுக்கு வருவேன், எங்களுடைய கூட்டங்களுக்கு வேணுமென்றே நிறைய கட்டுப்பாடுகள் நிறைய விதிமுறைகளை போடுறாங்க அப்படின்றார்.
கோர்ட்டுக்கு போங்க.
ம்
இப்போ நாங்களாமே எங்களுக்குமே நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னா எங்களுக்கும் பர்மிஷன் கிடைக்காது, அதிமுகக்கும் கிடைக்காது, எல்லா எதிர்கட்சிகளுக்கும் இதே நிலைமை தான் tamilnaduல. போராட்டம் போராட்டம் பண்ணுறதுக்கும் பர்மிஷன் கிடைக்காது, மாநாடு நடத்துறதுக்கும் பர்மிஷன் கிடைக்காது, பொதுக்கூட்டத்துக்கும் பர்மிஷன் கிடைக்காது. ஒவ்வொரு முறையும் நாங்களும் பாஜகவை சார்ந்தவர்கள் நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு போய் தான் நாங்கள் பர்மிஷன் வாங்குறோம். ஓகேவா? எங்களுக்கு மட்டும் வந்து ஆளுங்கட்சி பர்மிஷன் கொடுக்கல, ஃபர்ஸ்ட் திங். இன்னொன்று, இவங்க வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்க திமுக அப்படின்னு சொன்னீங்க. ஏன் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு ரீசன் இவங்க சொன்னாங்க.
டேமேஜ் ஆயிடுச்சு, அதை கண்ட்ரோல் பண்றாங்க.
ப பதிமூணாம் தேதி கொடுத்தாங்க, பதினஞ்சாம் தேதி இவங்க மீட்டிங்லாம் சொன்னாங்க. ஒரு விஷயம், ஒரு நிகழ்வை இவங்க மறந்துட்டாங்க. ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி மதிப்பிற்குரிய பிரதமர் அவர்கள் மதுராந்தகம்ல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை அறிவிச்சார். அறிவிச்ச அப்புறம் தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்குது, பிளானிங்லாம் நடக்குது.
இல்லை, நீங்கள் premalatha கூட நேரடியாக பல கட்ட பேச்சுவார்த்தைகளில் பாஜக முயற்சி பண்ணிச்சு. ஆனால் சத்தமே இல்லாமல் சைலண்ட்டாக தேமுதிக அவங்க பக்கம் இழுத்துட்டாங்களே, அது பெரிய சர்ப்ரைஸ் இல்லையா என்டிஏ கூட்டணிக்கு?
அது வந்து அதான் சொல்ல, எங்களுக்கு ஷாக்கும் இல்லை சர்ப்ரைஸும் இல்லைங்க.
ஷாக்கு.
எங்களுடைய கூட்டணி வலிமையாக இருக்குது. யார் வந்தாலும் எங் நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி போன்ற மனநிலைமையில தான் இருந்தோமே தவிர, இவங்க அந்த கூட்டணிக்கு போகிறதுனால வந்து நான் எங்களுக்கு அது ஏமாற்றமோ வருத்தமோ அதனால் எங்களுக்கு வலிமை இல்லையோன்னுலாம் அர்த்தம் இல்லை. ஏன்னா தேமுதிகவுடைய வாக்கு வங்கின்னு பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான். அதையே ஒரு பெரிய கொண்டாட்டமாக இவங்க கொண்டாடுறாங்க திமுக கூட்டணினா, அப்போ எந்த அளவுக்கு அவங்க வலிமை இழந்து இருக்காங்கன்றதை நோட் பண்ணணும். பிரதமர் வந்த பிறகு, வந்துட்டு போன பிறகு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்த்து முதல்வருக்கு ஒரு பயம் வந்திருக்கு என்பது மறுக்க முடி மறக்க மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த அஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க. இன்னும் அஞ்சாயிரம் கொடுத்தா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் இருக்கும்ல, அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும்ல என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இது வரைக்கும் எதுவும் பண்ணலை.
அப்போ அப்போ பீகார்ல பத்தாயிரம் ரூபாய் போட்டது என்ன கண்ட்ரோல் மேடம்?
இது வரைக்கும் அது வேற கன் அது வேற கான்செப்ட்.
அது அது பத்தாயிரம் ரூபாய் என்ன மேடம்? அது எலெக்ஷனுக்கு பத்து நாள் முன்னாடி
அது பத்தாயிரம் சும்மா கொடுக்கல சார்.
அது கடனை கடனா தானே கொடுக்குறாங்க.
போட்டீங்க பத்தாயிரம் ரூபாய், அதுல இருந்து வந்துச்சு.
இல்லை சார், அது
ஓ,
இல்லை, அது
வந்து
அது என்னது?
கடனா தானே கொடுக்குறாங்க
அது என்ன?
அது பிரைம் மினிஸ்டர், அது வந்து chief minister entrepreneurial programme, okay, அதுக்காக கொடுத்தாங்க.
எல்லாம் ஒண்ணுதான். நீ அவங்க பூன்னு கொடுக்குறீங்க, நீங்க புஷ்பம்னு கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதை இல்லை இல்லை அவங்க பத்தாயிரம் கொடுத்தாங்க அப்படின்னா
அஞ்சு வருஷமா கொடுக்க முடியாதது பதின பத்து நாள் முன்னாடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு என்ன?
அஞ்சு வருஷம் கொடுக்கல.
ஏன் கொடுக்கறதுல? அன்னைக்கு அஞ்சு வருஷம் முன்னாடி இதே உமன்
அந்த அந்த திட்டம் கிடப்புல இருந்தது.
சார்.
ஆண்டர்பிரினர் இல்லையா? அப்ப
இல்லை, அந்த கிடப்பு
சார்,
உங்க மகளிரை வந்து நீங்க மேம்படுத்தணும்னு
கிடப்புல
கடன் கொடுக்கறது இலவசம் இல்லை.
தோணலையா?
இல்லை, கடன்
இல்ல, அது இலவசம்
இல்ல சார், அதை தான் சார் நானும்
கொடுக்கறது இலவசம் கிடையாது சார்.
கிடையாது சார்.
அது ஒரு திட்டம், அது ஒரு திட்டம்
சொல்றேன், அதை தான் நானும் சொல்றேன்.
அதற்கு
அஞ்சு வருஷமா அதை தோணலையா?
அறிவிக்கிறாங்க.
முன்னாடியே பல திட்டங்கள் இருக்கு.
அஞ்சு வருஷமா அது தோணலையா? அப்ப விமன் விமன் என்டர்பிரினர்ஷிப் கொண்டு வரணும்னு கொடுக்கலையா?
அதற்கு முன்னாடியே முத்ரா இல்ல இல்ல அதுக்கு
இல்லை சார்,
விமன் எம்பவர்மெண்ட் கொண்டு வரணும்னு தோணலையா? அது எப்படி பத்து நாள் முன்னாடி தான் தோணுது election அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு?
அதற்கு முன்னாடியே முத்ரா லோன்லாம் இருந்தது. இல்ல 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 அதுக்கு முன்னாடியே முத்ரா லோன் இருக்கு, பல லோன்ஸ் இருக்கு, பல ஸ்கீம்ஸ் இருந்துச்சு.
அதை தான் சொல்ல
சரி,
அதே மாதிரி அது ஒரு
வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
ஓகே, நிச்சயமா நிச்சயமா.
ஸ்கீம் தான். நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய நிலவரத்தை புரியாம நீங்க.
அதே ஸ்கீம் தான் இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க.